சொல்லவே மாட்டேன். ஆனால் பெண்கள் இன்றைக்கி phone வந்ததுனால எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் எப்படி இருக்கிறாங்க நாட்டிலன்னு அங்கே சொன்னவங்களுக்கு புரிய வரமா? அது
சரி, இப்போ எல்லாம் வந்து ஃபோனும் கையுமா தான் இருக்காங்களா? இப்போ எவ்வளோ பேருக்கு ஃபோன் தெரியாமல் கூட இருக்காங்க.
அது ஒரு பத்து பேருக்கு தெரியாது, ஆனால் தொண்ணூறு பேருக்கு தெரியுது.
சரி, ரோட்டில் நீ போகும்போது பார்க்குறியா எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களா?
ஆ ஐயோ ஐயோ, ரோடு கிராஸ் பண்ண முடியுதா, ரோட்டை தாண்ட முடியுதா? ரெண்டும் ஒன்று தான்.
ஆ.
கிராஸ் பண்ணுறதும் தாண்டுறதும் ரெண்டும் ஒன்று தான்.
ஆ.
பட் இருந்தாலும் தாண்டுறதுன்றது தமிழ், கிராஸ் பண்ணுறதுன்றது இங்கிலீஷு.
ஆ.
ஏம்மா ரோடு கிராஸ் பண்ணுமா அப்படின்றாங்க. அது ரெண்டுமே எனக்கு புரியுது. தப்பாப்பா?
சரி, அது எதுக்கு நீ இப்போ சொல்கிற ரோடு கிராஸ் பண்ணுறத பற்றி?
ஹலோ, ஆ அதான் வந்துட்டு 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 அடா இங்கே இரு வரேன் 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 இதோ வந்துட்டேன்.
சரி, அவங்க ஃபோனில் ஏதோ அர்ஜென்ட்டு பேசுகிறாங்க ரோட்டில்.
ஏ அடங்கோ, என்ன ஆச்சுன்னு உயிர் விடா.
சரிம்மா, அதுக்கும் உனக்கும் எனக்கும்மா சம்மந்தம்?
என்ன ரோடு கிராஸ் பண்ண முடியலையே, என்னை தட்டி விட்டு போடுவாங்க பொழுது நான் வயசான காலத்தில்.
ஏம்மா, ஃபோன் வந்து அவங்க வச்சுருக்காங்க, அவங்க யாருக்கிட்டயோ பேசுகிறாங்க, நீ பார்த்து நடந்து போகலாம்ல.
கரெக்டு. பார்த்தே நடந்து போனால் கூட அவங்களும் நான் பார்த்து ஊந்துருவோம் பொழுது. போகணும் கைமா தானே போகிறாங்க. ஏன் கொஞ்சம் கட் பண்ணி ரோடு ரோடு
சரி, இப்போ என்ன சொல்ல வர? ஃபோன் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறதுனால பிரச்சனைகள் அதிகமாகுதுன்னு சொல்கிற.
ரோ ரோடு வந்து ஃபோனு இப்போ யூஸ் பண்ணுறதுனால பிரச்சனையும் அதிகம். அந்த ஃபோனால் நல்லதுங்குது தப்புங்குது.
சரி, நல்லது என்னன்னு சொல்லு.
ஐயோ நல்லது நானும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு அப்பா சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க.
அது நீ எல்லா ஃபோன்லையுமே பேசலாமே, டச்சு ஃபோனில் அதுதான் இப்போ யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லையே.
டச்சு போனே வேணாம். அந்த டச்சு போனால் தான் லைஃபே இப்போ வேஸ்ட்டாக போகுது எல்லார் லைஃப்பும். அதுக்கு தான் மொத்தத்தில் அப்படி சொல்லி விட்டேன் நான்.
அப்போ டச்சு ஃபோன் தான் இப்போ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க.
எல்லாம் தெரிஞ்சுன்னு தெரிஞ்சுன்னு தான் இப்படி கெடுத்து இப்போ நாடே இப்படி இருக்குது. இப்போ மாதம் மாதம் காற்று மழை வருது எப்படி? இந்த போனால தான். ஒரு காலத்தில் ஐப்பசியில் வரும், கார்த்திகை மாதத்துல வரும்.
ஆ.
ஆனால் மார்கழி மாதத்துல கூட வந்துக்குது. பொங்கல் வைக்கிறப்ப கூட காற்று மழை வந்துக்குது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்போ.
ஆ.
ஆனால் இப்போ பிறந்தா ஒன்றாந்தேதி பிறந்தா பத்தாந்தேதிக்குள்ளே வருது, ஆறாந்தேதி வருது, இருபத்தஞ்சாந்தேதி வருது, இதே தான் சொல்லிக்கிறாங்க காற்று மழை.
இப்போ கூட அடுத்தது சொல்லியிருக்காங்க ஒரு ரெண்டு நாளைக்கு.
பார்த்தியா, இந்த டிசம்பரில் வருது வருது.
ஆ, மறுபடியும் வருதா?
சரி,
அப்போ ஃபோன் எல்லாரும் வச்சு எல்லாரும் வச்சு இல்லைன்னா காற்று மழைலாம் நின்றுடுமா?
அப் ஓரளவுக்கு தெரியாததாச்சும் இருக்கும். இப்போ ஃபோனு வந்து கம்
ஓ, எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால அது வந்து பிரச்சனையாகுது உனக்கு.
கம்ப்யூட்ரு வந்து லேப்டாப்பு இந்த இது வந்து என்னென்னமோ வந்து இப்போ எல்லாம் தெரிய வேண்டியதாக போகுது. அதுக்கு முன்னே எதுவும் கிடையாது, மறைஞ்சாவது இருந்தது காலங்க.
சரி, அப்போல்லாம் வந்து ஒரே ஒரு நியூஸ் சேனல் தான் இருந்தது. இப்போ பார்த்தோன்னா நம்ம டிவியை த ஓப்பன் பண்ணாலே கிட்டத்தட்ட ஒரு பத்து நியூஸ் சேனல் வருது. அப்போ அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க மாட்டாங்களா எல்லாம்?
எங்கே அதை விட்டு கிடச்சிட்றாங்களே வாங்கணும். ஃபோனு தானே இப்போ.
ஆ.
ஃபோனு தான், சாப்பாடு கூட தேவைப்படாது. யார் எங்கே இருக்கிறாங்க, யார் எப்போ வந்தாங்க, யார் எங்கே இருக்கிறாங்க, யார் எப்போ வந்தாங்கன்னு கூட கிடையாது இப்போ வீட்டுக்குள்ள.
ம்.
ஃபோனே தான். ஏற்றுறது திருப்பி இறக்குறது. இப்போ அந்த டிவியில் தேய்த்த போகிற ஃபோனில் ஏற்றுறது இறக்குறது இதே தான் ஓடிக்குது.
ம்.
பசின்றது இப்போ ரொம்ப பேர் கிடையாது.
சாப்பிட்றதே கிடையாது.
சாப்பிட்றாங்க, சமைக்கிறாங்க, அவங்களா நினச்சா போட்டு தின்னுங்க.
சமைக்கிறாங்க. ஆ.
அப்போ கூட அந்த ஃபோனு தான்.
ம்.
அது சத்தம் கேட்கும், அப்போ கூட அந்த ஃபோனு தான். அதுமாரி ஃபோனால் எவ்வளோ லைஃபு வேஸ்ட்டாக போகுது சந்திரா. என்ன பண்ணுறது இப்போ? நான்.